அஇஅதிமுகவினர் வந்துட்டு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சது பாத்தீங்களா ஒன்னு பன்னீர்செல்வம் குரூப் இன்னொன்னு வந்துட்டு சசிகலா குரூப் பன்னீர்செல்வம் என்ன பண்ணா சட்டசபையில மெஜாரிட்டியை ஆனா சட்டசபையில வந்துட்டு அவருக்கு மெஜாரிட்டி வரவே இல்லைங்க சசிகலா தரப்புக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு சசிகலாவின் இடத்துல நிறுத்தப்பட்டாரு அதாவது தமிழகத்தின் முதலமைச்சராக வந்துட்டு நிறுத்தப்பட்டாரு அவர் வந்துட்டு சட்டசபையில தன்னுடைய அதிக பெரும்பான்மையை காட்டுனதுனால எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு சபாநாயகர் வந்துட்டு முதலமைச்சரா வந்துட்டு ஏற்றுக்கொண்டார் அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை வந்து வந்துட்டு தமிழகம் ஏற்றுக்கொள்ளவும் பட்டுச்சு அதுக்கப்புறமா தாங்க இங்க வந்துச்சு மிக பெரிய பிரச்சனை எல்லாம் இது வந்துட்டு மக்கள் எப்படி எதிர்ப்பல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் பல பேர் வந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க மேலும் வந்துட்டு இந்த தீர்ப்பை வந்துட்டு பன்னீர் செலவன் நான் மக்களிடையே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க இவ்வளவு சாதாரணமா வந்துட்டு இந்த பன்னீர்செலவம் விடுத்துட்டாரு ஆனா தீபா இதை சாதாரணமா விடலங்க தீபா வந்துட்டு தற்போது தினமும் வந்துட்டு பிரஸ்ட் மீட்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாஃபியாவின் ஆட்சியில் தமிழகத்தை நான் விடவே மாட்டேன் அது மட்டும் இல்லாம சிறையில் இருந்தபடியே ஆட்சி செய்வதற்கு சசிகலாவை நான் ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி நடக்க இருக்கும் அம்மா அவர்களின் ஆசையோடு ஆட்சி நடத்த இருப்பதாகவும் தீபாவளிகள் வந்துட்டு வந்துட்டு முடிவு இருக்காங்க அது மட்டும் தீபா ஆல்ரெடி சொன்ன மாதிரி வர பிப்ரவரி மாதம் தேதி அதாவது ஜெயலலிதாவின் பிறந்த நாள் அன்று முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக

இருக்காங்க இது அடங்கி மேல் மீது அரசியல் அசலத்ரபான செய்திகளை உனப்பட தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தா ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க 땡க்கு